Agananuru padal. முல்லை பிரிவின் துயர் திணை முல்லை. துறை தலைமகன் பாசறையிலிருந்து சொல்லியது. பாடியவர் மதுரை எழுத்தாளன். பாடப்பட்டவர் தலைவி. மலைமிசை குலைய உறு கெழு திருவில். பணை முழங்கு எழிலி பௌவம் வாங்கி. தாழ் பெயர் பெரு நீர்வலன் ஏர்பு. வளை மாதிரம் புதைப்பப் பொழிதலென் காண்ப. இருநிலம் கவினிய ஏமுறு காலே நெருப்பின் அன்ன செருக்கட் பன்றி. அயிர்கட் படாஅர் துஞ்சு. புறம் புதைய. நறுவி முல்லை நாள் மலர் உதிரும். புறவு அடைந்திருந்த அருமுனை ஏவின். சீருறோலே உண்ணுதல் யானே. எரி புரை பல் மலர் பிறழ வாங்கி. அறிஞர் யாத்த அலங்கு தலை பெருஞ் சூடு. கள் ஆர் வினைஞர் களம் தோறும் மருகும். தன்னடை தழீஇய கொடி நுடங்கு ஆர் இல். அருந் திறை கொடுப்பவும் கொள்ளான். சினம் சிறந்து. வினைவயின் பெயர்க்கும் தானை. புனைதார் வேந்தன் பாசறை ஏமே. அழகிய நெற்றியையுடைய தலைவியே! மலை உச்சியில் தோன்றும் அழகிய வானவில்லுடன், மேகங்கள் கடலிலிருந்து நீரை முகந்து, தாழ்வாகப் பெய்யும் பெருமழையினால் உலகம் முழுவதும் மூழ்கியது போல இருந்தது. அந்த நேரத்தில் பூமி எங்கும் பசுமையாக காட்சி அளித்தது. காலை நேரத்தில் நெருப்பு போன்ற சிவந்த கண்களை உடைய பன்றிகள் ஆற்று மணலில் மறைந்து தூங்கிக் கொண்டிருந்தன. நறுமணமுள்ள முல்லை மலர்கள் உதிர்ந்து கிடக்க, காடுகள் சூழ்ந்த சிறிய கிராமத்தில் அவள் இருக்கிறாள். நாங்களோ நெருப்பு போன்ற பல மலர்களைச் சுடி, அறுவடை செய்த நெற்கதிர்களைக் களத்தில் குவித்து வைத்துள்ளோம். கள் குடிக்கும் தொழிலாளர்கள் களம் எங்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். குளிர்ச்சியான வயல்கள் சூழ்ந்த கொடிகள் அசையும் மதிலைக் கொண்ட அரணுக்கு உரியவன், திறை கொடுக்க வந்தவர்களிடம் கோபம் கொண்டு, போருக்காக தனது படைகளை நடத்திச் செல்லும் வேந்தனின் பாசறையில் இருக்கிறோம். இந்த பாடல் தலைவியின் ஊரின் அழகையும் தலைவனின் வீரத்தையும் ஒருங்கே கூறுகிறது. மலையில் தோன்றும் வானவில் போலவும், மேகங்கள் கடலில் இருந்து நீரை எடுத்து மழை பொழிவது போலவும் தலைவியின் ஊர் அழகுடன் இருக்கிறது. அங்கு பன்றிகள் அயிரை மீன்கள் நிறைந்த குளத்தில் தூங்குகின்றன, முல்லை மலர்கள் உதிர்கின்றன. ஆனால் தலைவனோ பகைவர் திறை கொடுக்க முன்வந்தும் ஏற்காமல் போருக்குத் தயாராக தனது பாசறையில் இருக்கிறான். தலைவியின் ஊரின் அமைதியும் தலைவனின் வீரமும் மாறுபட்டு காட்டப்படுகின்றன. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.